நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடுகள் பார்த்தீங்கன்னா மொத்த எண்ணிக்கை வந்து 10 இருக்குதுங்க. இதில் வந்து 9 மாடுகள் வந்து தலையீத்து மாடுகள்ங்க. ஒரே ஒரு வெள்ளை மாடு மட்டும் இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா பல் போடாத சினை மாடும் இருக்குதுங்க. 2 பல் 4 பல் போட்ட மாடுகளும் இருக்குதுங்க. hf cross மற்றும் jersey கிராஸ் மாடுகளுமே இருக்குதுங்க. அனைத்துமே வந்து ஒரு 10 நாளுக்கு மேலே அதிகபட்சமாக ஒரு 20 நாட்களுக்குள்ளே கன்று போடக்கூடிய மாடுகள்ங்க. உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ அந்த மாட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிற நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா மாடுகளோட முழு தகவலுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அனைத்துமே வந்து தலையீத்து மாடுங்க. வெள்ளை மாடு மட்டும் இரண்டாம் ஈத்து மாடுங்க. எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியான மாடுகள் தாங்க. சுழி சுத்தமான மாடுகளாக விற்பனைக்காக இருக்குதுங்க. அனைத்து மாடுகளும் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் வந்து புதுக்கோட்டை மாவட்டங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மாட்டுக்கார் தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. தலையீத்து மாடுகள்ங்க. 9 மாடுகள், ஒன்றே ஒன்று மட்டும் வெள்ளை மாடு மட்டும் ரெண்டாம் ஈத்து மாடுகள்ங்க. அதிகபட்சமாக 20 நாட்களுக்குள்ளே அனைத்து மாடுகளுமே வந்து கன்று ஈனக்கூடிய தருவாயில் இருக்குதுங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.